Hi friends, Thalapathy Vijay Maharaja படத்தை பார்த்துட்டு அந்த படத்தோட டைரக்டர் நித்திலன் சுவாமிநாதனை கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. இந்த விஷயம்தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்கு. விஜய் சேதுபதி ஹீரோவா நடித்த சக்சஸ் மூவி தான் Maharaja. இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி நூறு கோடிக்கு மேலே வசூலை குவிச்சிருக்கு. இந்த படத்தை பார்த்த எல்லாருமே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. தியேட்டரில் மட்டும் இல்லை, ஓடிடிலையும் நம்பர் ஒன் இடத்த பிடிச்சி Maharaja ட்ரெண்டிங்கில் இருக்கு. இந்த படத்தை தான் நம்ம தளபதி பார்த்துருக்கிறாரு. பார்த்தது மட்டும் இல்லாமல் Maharaja படத்தோட டைரக்டர் நித்திலன் சுவாமிநாதனை நேரில் அழைச்சி பாராட்டி இருக்காரு. தளபதி விஜய் அவர் வாயால படம் ரொம்ப நல்லா இருக்கு, பிரமாதமா எடுத்திருக்கீங்கன்னு நித்திலனை பாராட்டுனதுல நித்திலன் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாரு. அந்த சந்தோஷத்தோடயே அவருடைய எக்ஸ் வலைத்தளத்துல உங்களை சந்திச்சது என்னோட பாக்கியம், உங்களுடைய சந்திப்பு பயனுள்ளதாகவும் இருந்தது, உங்களை சந்திப்புன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, Maharaja படம் பத்தி நீங்க பேசினது ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்குன்னு thank you love you நான் பதிவிட்டு இருக்கிறாரு. தளபதி விஜய் மட்டும் இல்லை, இன்னும் பல சினிமா பிரபலங்கள் Maharaja படத்தை பார்த்துட்டு நித்திலனை அழைச்சி பாராட்டியிருக்காங்க. அவங்க எல்லாருடைய பாராட்டை விட தளபதி விஜய் நித்திலனை நேரில் அழைச்சி பாராட்டி பேசினது தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Maharaja படத்தை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.